Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, நம்ம வழக்காடி கொண்டிருக்கிறோம்ல, எதுக்கு எடுத்தாலும் கூட கூட பேசிக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா? இன்னைக்கு வீட்டில் கூட எல்லாரும் சண்டை போடுறது என்ன, நீ பேசாத, அமைதியா இரு, பேசாதன்னு சொல்றோம். அப்போ வேதம் என்ன சொல்லுது? வாக்குவாதம் பண்றது கரெக்டா, வழக்காடுறது கரெக்டா, மற்றவங்களோட கூட பேசிக்கிட்டே இருக்குது கரெக்டா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள இருக்குதுல்ல. அப்போ வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்
ஆகிலும் ஒருவன் வாக்குவாதம் செய்ய மனதாயிருந்தால் எங்களுக்கும் தேவனுடைய சபைகளுக்கும் அப்படிப்பட்ட வழக்கமில்லை என்று அறிய கடவான்.
பாருங்களேன். சபைக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்ன வழக்கம் இல்லையா? வாக்குவாதம் பண்றது இல்லையா? இன்னைக்கு கிறிஸ்தவங்க நிறைய பேர் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கிறாங்க இல்லை? அவன் தப்பு, இவன் தப்பு, யூடியூப்ல வாக்குவாதம், அதுல வாக்குவாதம், எல்லாத்துலேயும் வாக்குவாதம் இல்லை? இந்த உலகமே வாக்குவாதத்தெல்லாம் இருக்குது. ஆனால் நாம் வித்தியாசமானவர்கள், நாம் தேவனுடைய பிள்ளைகள். நமக்கு வாக்குவாதம் பண்ற பழக்கம் இல்லையா? கிறிஸ்துவுடைய சபைக்கும் அந்த பழக்கம் இல்லைன்னு சொல்லுது. மறுபடியும் வாசிக்க கேட்கலாமா? நல்லா தெளிவா நிதானமா வாசிக்கலாமா? 1 கொரிந்தியர் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஆகிலும் ஒருவன் வாக்குவாதம் செய்ய மனதாயிருந்தால் எங்களுக்கும் தேவனுடைய சபைக்கும், எப்படி எங்களுக்கும் தேவனுடைய சபைக்கும் அப்படிப்பட்ட வழக்கம் இல்லை என்று அறிய கடவான். புரியுதுங்களா? அப்போ ஏதாவது ஒரு வாக்குவாதம் வந்தா என்ன சொல்லணும்? அப்பா, எனக்கும் சபைக்கும் அந்த பழக்கமே இல்லைப்பா. தேவ சபைக்கு, கிறிஸ்தவ சபைக்கு வாக்குவாதம் செய்ய என்ன இல்லை? வழக்கம் இல்லை. ஹல்லேலூயா. அப்ப இன்னையிலிருந்து ஒரு தீர்மானம் பண்ணுங்க, நான் வாக்குவாதம் பண்ண மாட்டேன், எந்த காரியத்துக்கும் நான் வாக்குவாதம் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுங்க. என் அன்பான தேவ பிள்ளைகளை, அந்த தீர்மானம் ஜெயத்தை கொடுக்கும். ஏன் தெரியுமா? நம்ம பேசாமல் இருந்துட்டோம்னா அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில சீர்படுந்தும். ஆண்டவர் நமக்காக கிரியை செய்வார். நீங்கள் சும்மா இருங்கள், உங்களுக்காக நான் யுத்தம் பண்ணுகிறேன் தான் ஆண்டவர் சொன்னார். சரிங்களா? நீங்க பேசுங்க, நான் கூட அவங்களுக்காக உங்க கூட நிற்கிறேன்னு ஆண்டவர் சொல்லவே இல்லை. சரிங்களா? நீங்க சும்மா இருக்க சொல்றாரு. இங்கேயும் வாக்குவாத வழக்கம் இல்லைன்னு சொல்லுது. அப்போ கிறிஸ்தவர்களுக்கு, கிறிஸ்துவ சபைக்கு என்ன பழக்கம்? வாக்குவாதம் பண்றது வழக்கம் இல்லை. புரிஞ்சிருச்சா? ஸோ இனிமே நம்ம வாக்குவாதம் பண்ணக்கூடாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் அருமையாக கேட்டோம்ப்பா, வாக்குவாதம் பண்ற வழக்கம் எங்களுக்கு இல்லை என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் அதன்படியே எங்களை மாற்றுங்கப்பா. நாங்கள் வழக்காடியே பழக்கம், வாக்குவாதம் பண்ணியே பழக்கமாயிடுச்சப்பா. இன்னைக்கு ஒரு முடிவு வந்து நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட கர்த்தர் கிருபை பாராட்டி அருளும். பரிசுத்த ஆவியானவரே எங்களுக்கு உதவி செய்தருளும். நாமத்தை மகிமைப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, நன்மை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கை தோல்வியில கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.